madhatv அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஒருவேளை donboscoவுடைய இதயத்தை திறந்து பார்த்தால் அங்கு யார் இருப்பார்கள்? இயேசு இருப்பாரா? அன்னை இருப்பாளா? அல்லது இளைஞர்கள் இருப்பார்களா? donboscoவுடைய இதயத்தை அவருடைய வாழ்க்கை முறையிலிருந்து கொஞ்சம் திறந்து பார்க்கலாமே. donboscoவிற்கு துவக்க நிலையிலிருந்தே இளைஞர்கள் மீது அளவல்லாத அன்பு உண்டு, அளப்பரிய பற்று உண்டு நமக்கு தெரியும். இளைஞர்களுக்காக என்னவெல்லாம் அவர் செய்ய முயற்சி செய்தார் என்பது நமக்கு தெரியும். அவருடைய வாழ்க்கையில் ஒரு சில பகுதிகளில் ஒரு சில நிகழ்வுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் எந்த அளவிற்கு இளைஞர்களை அன்பு செய்தார் என்று நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். donbosco தன்னுடைய திருநிலைப்பாட்டிற்கு பிறகு, குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு, அவர் முதல் ஐந்து மாதங்கள் ஒரு பங்கிலே, கஸ்தல்நோவோ என்று அவருடைய பங்கிலேயே அவர் உதவி பங்கு தந்தையாக இருக்கின்றார். அந்த உதவி பங்கு தந்தையாக இருந்த பொழுது அவர் திருப்பலி ஆற்றுவது, மற்ற கடமைகளை நிறைவேற்றுவது என்று எல்லா பணிகளையும் செய்து வந்தார். ஆனால் இந்த எல்லா பணிகளையும் விட அவருக்கு மிகவும் பிடித்தமான பணி என்னவென்றால், அவரே அவருடைய வாழ்க்கை சரிதையில் எழுதியிருப்பது இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு மறைக்கல்வி வகுப்பு எடுப்பது என்பது. ஏனென்றால் இளைஞர்களோடு பேசுவதும் இறைவனை இளைஞர்களுக்கு கொண்டு சேர்ப்பதும் அவருக்கு மிக மிக பிடித்த ஒன்றாக இருந்தது. அங்கு இறைவனும் இருந்தார், இளைஞர்களும் இருந்தார்கள். அதனால் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. இது எந்த அளவிற்கு என்றால், அதுவரை இல்லாத நிகழ்வுகள் அங்கு நிகழ துவங்கியது. donboscoவை இளைஞர்கள் சுற்றி வர ஆரம்பிக்கின்றார்கள். அவர் எங்கு சென்றாலுமே இளைஞர்கள் சுற்றி திரிய ஆரம்பிக்கின்றார்கள். இது அவருடைய அந்த துவக்க காலத்தில் மட்டுமல்ல, அவர் தன்னுடைய படிப்பினை தொடர் தொடருகின்றார் குருத்துவ திருநிலைப்பாட்டிற்கு பிறகு. அப்பொழுது அந்த படிப்பினை தொடர்ந்து வருகின்ற காலத்திலே அவருக்கு சில பணிகள் கொடுக்கப்படுகின்றன. அவர் கல்வி பணி எடுக்கின்றார், சிறைச்சாலைகளின் இளைஞர்களை கண்டுகொள்கின்றார். அதே நேரத்தில் அதிகமான இடங்களில் அவர்களை மறைவுரை ஆற்றுவதற்கும் வழிபாட்டிற்கும் அழைக்கின்றார்கள். அந்த மறைவுரை ஆற்றிவிட்டு அல்லது வழிபாட்டிற்கு அவர் செல்லுகின்ற நேரத்தில் ஒப்புரவு அருட்சாதனத்திற்கென்று அவர் அமர்ந்திருக்கின்ற நேரத்திலே அவருக்கு என்றே ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இளைஞர்கள் அவரை சுற்றி நின்று கொண்டிருப்பார்கள், அவரிடம் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறுவதற்காக. மற்ற குருக்கள் எல்லாம் சுற்றி அமர்ந்திருந்த பொழுதும் மற்றவர்களிடம் செல்லாமல் donboscoவிடமே இளைஞர்கள் அவரை நாடி வந்தது பிறருக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது, பொறாமைப்படவும் வைத்தது. donbosco இளைஞர்களை எவ்வாறு அன்பு செய்தார் என்பதற்கு இதுவும் ஒரு அழகான ஒரு உதாரணம். donboscoவுடைய இதயத்தில் யார் இருந்தார் என்று உங்களுக்கும் எனக்கும் நன்றாக தெரியும். முழுக்க முழுக்க இளைஞர்கள் நிரம்பி இருந்தார்கள். அந்த இளைஞர்களில் இறைவனும் இருந்தார், இயேசுவும் இருந்தார், அன்னையும் இருந்தார். உங்களுடைய இதயங்களில், என்னுடைய இதயங்களில் யார் இருக்கிறார்கள்?